அனைவருக்கும் வணக்கம். Temple Darshan Bakthi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த பதிவில் நாம் காணவிருப்பது வரலாற்று புகழ்பெற்ற யாரும் அறிந்திடாத கங்கை கொண்ட சோழபுரத்தின் சிறப்புகள். உலக புகழ்பெற்ற சோழ பேரரசர் ராஜராஜ சோழன் அவர்களின் மகனும் தென்னிந்தியாவின் புகழ்பெற்ற மன்னர்களில் ஒருவருமான ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. சோழ அரசர்கள் கிபி 11ஆம் நூற்றாண்டில் தென்னிந்தியா, இலங்கை, வங்கதேசம், சுமத்ரா தீவுகள், கம்போடியா ஆகிய இடங்களில் போரிட்டு அவ்விடங்களில் பெரும்பாதியான பகுதிகளை கைப்பற்றியவர்கள். கங்கைக்கொண்ட சோழபுரம் பாலா டெஸ்டினி, அதாவது பாலா வம்சத்தை வெற்றி கொண்டதன் நினைவாக ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்டதாகும். மற்றும் கங்கையை சார்ந்து அமைந்திருந்த சில அரசாட்சிகளை வீழ்த்தி ராஜேந்திர சோழன் அந்த இடத்திலிருந்து கொண்டு வந்த கிரானைட் எனப்படும் கருங்கற்களால் இங்கு அமைந்திருக்கும் கோபுரத்தை கட்டியதால் இதற்கு கங்கைக்கொண்ட சோழபுரம் என்ற பெயர் வந்ததென்று நம்பப்படுகிறது. சோழ மன்னர்கள் கலைகளில் மிகவும் ஆர்வம் வாய்ந்தவர்கள். அவர்கள் கட்டமைப்புகள், கல்வி, அறிவியல், கலை, கப்பல் கட்டுமானம், கவிதை, இசை, வணிக வியாபாரம், நடனம் ஆகியவைகளை அவர்கள் ஆட்சி காலத்தில் மிகவும் பேணி பாதுகாத்தனர். ஏராளமான வண்ண சிற்பங்களிலான உலக புகழ்பெற்ற கற்கோவில்களையும் அவர்கள் கட்டியுள்ளனர். அதில் மிகவும் குறிப்பிடத்தக்கது கங்கைக்கொண்ட சோழபுரம். ராஜேந்திர சோழனின் ஆட்சி காலம் கிபி 11ஆம் நூற்றாண்டில், அதாவது 1012 முதல் 1044 வரை ஆகும். இந்த கங்கைக்கொண்ட சோழபுரம் கோவில் 9 ஆண்டு காலத்தில் கட்டப்பட்ட பிரம்மாண்ட கோபுரத்தை உடைய புகழ்பெற்ற கோவிலாகும். இதன் தனி சிறப்பு என்னவென்றால், அது எந்திரங்களின் ஆதிக்கம் இல்லாத காலகட்டம் என்பதால் முழுக்க முழுக்க ஏராளமான யானைகள், குதிரைகள் மற்றும் கழுதைகள் போன்ற விலங்குகளை வைத்து கட்டப்பட்ட கோவிலாகும். இக்கோவிலின் நுழைவாசலின் பெயர் மகாத்வர். இது இக்கோவில் அமைந்துள்ள வீதியிலிருந்து கிழக்கு திசையில் அமைந்துள்ளது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் பல கல்வெட்டுகள் உள்ளன. இக்கல்வெட்டுகள் சோழ மன்னர்களின் கொடையாட்சி, திறமை, வீரம், சோழர்களின் கலாச்சாரம் ஆகியவற்றை பற்றி கூறுகிறது. அதில் உள்ள எழுத்துக்கள் அனைத்தும் கிபி 11ஆம் நூற்றாண்டின் தமிழ் எழுத்துக்கள் ஆகும். இது அக்காலத்தில் அழிந்து போன த ராயல் பேலஸ் எனப்படும் ராஜ மாளிகையின் சின்னங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
இது அக்காலத்திலேயே செங்கற்களால் கட்டப்பட்டதாகவும் இதன் உட்புறம் கலைநயமிக்க வேலைப்பாட்டினால் ஆனதாகவும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். தற்போது வரை சான்றின்படி சோழ அரசனின் கடைசி அரசர் மூன்றாம் ராஜேந்திர சோழனும் அவருடைய அரசாங்கமும் எந்த போரிலும் யாராலும் வீழ்த்தப்படவில்லை என்றும், அப்பொழுது நடந்த ஏதோ ஒரு மிகப்பெரிய போர் அழிவினால் சோழ அரசாங்கம் அழிக்கப்பட்டுள்ளது என்று கணிக்கின்றனர். மேலும் இது போன்ற பல ரகசியங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து டெம்பிள் தர்ஷன் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.